ஃப்ரெண்ட்ஸ், தலைவலி, கழுத்து வலி, தலைபாரம், சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக ரெக்கவர் பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது கூடவே அந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன வீட்டு குறிப்புகளும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நொச்சி இலை தாங்க. இந்த நொச்சி இலை வீட்டு பக்கத்தில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த மாதிரி நொச்சி இலை கிடைச்ச அதை மிஸ் பண்ணாமல் எடுத்து யூஸ் பண்ணுங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி நொச்சி இலையை எடுத்திருக்கேன். எடுத்து ரெண்டாக செப்பரேட் பண்ணுறேன். அதில் ஒரு பாதியை இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. மறு பாதி நல்லா பச்சையாக இருக்கட்டும். ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன். இது மழை காலன்றதுனால நம்மளுக்கு அந்த நொச்சி இலை சீக்கிரம் காயாது. அதனால நான் இன்னைக்கு அவனில் காய வச்சு எடுத்திருக்கேன். உங்கள் ஏரியாவில் வெயில் அடிச்சிச்சுன்னா மறக்காம நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் அவனில் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரியில் காய வச்சு எடுத்திருக்கேன். காய வச்சு அந்த நொச்சி இலையை ஒரு பாதியை எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஒரு டிஸ்போசபிள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் டிப்ஸுக்காக ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிடலாம். தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம இப்போ ஒரு கற்பூரத்தை சேர்த்து இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கிடலாம். ஃபைன் பவுடரை நுணுக்கி சேர்த்துட்டு அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த நொச்சி இலை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அந்த நொச்சி இலை பவுடரை சேர்த்துக்கிடலாம். ஸோ இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதுனால அந்த மிக்சி ஜாரில் அங்கங்கே நொச்சி இலை பவுடர் ஒட்டிட்டு இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி சேர்த்து அந்த தண்ணியை எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தண்ணியை ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கிடலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அந்த ஸ்ப்ரே கண்டெய்னர் யூஸ் பண்ணிக்கிடலாம். அல்லது வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா வாட்டர் பாட்டிலோட மூடியில் சின்ன சின்ன ஓட்டை போட்டு அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே கண்டெய்னர் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே கண்டெய்னர் ஸ்ப்ரே கண்டெய்னர்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தண்ணியை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்லையும் சிங்க்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லையும் எறும்பு தொல்லையும் அதிகமாக இருக்கும். இது மழை காலன்றதுனால எறும்பு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ கரப்பாம்பூச்சி தொல்லையும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி தொல்லை எறும்பு தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் எந்த இடத்துல எறும்பு தொல்லையும் கரப்பாம்பூச்சி தொல்லையும் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இந்த சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணி ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சியும் சரி எறும்பும் சரி வராது. இந்த நொச்சி இலை ஒரு நேச்சுரலான ப்ராடக்ட். அதனால இந்த ஸ்மெல்லுக்கு எறும்பும் சரி கரப்பாம்பூச்சியும் வராது. சிம்பிள் ஐடியா. கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நொச்சி இலை பவுடரு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் டிஷ்யூ பேப்பர்னா இருக்கும் இல்லைங்களா, அந்த டிஷ்யூ பேப்பரில் ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டேன்னா அந்த டிஷ்யூ பேப்பரில் நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் நொச்சி இலை பவுடரை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்து அந்த பேப்பரை ரோல் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டை மாட்டி விட்டுருங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் ஒரு சேஃப் சேஃப்டி பின் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த மூட்டையை எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு கிச்சனில் பருப்பு வைக்கிற டப்பாவில் கொஞ்ச நாள் ஆனால் ஆச்சுன்னா அந்த பருப்பு டப்பாவில் வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மூட்டையை அந்த பருப்பு டப்பாவுக்கு நடுவில் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த பருப்பு டப்பாவுக்கு நடுவில் வைக்கிறதுனால இந்த ஸ்மெல்லுக்கு வண்டோ பூச்சோ அந்த பருப்பில் வராது. ஸோ ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு டப்பாவில் வச்சு கொஞ்சம் நல்லா ஷேக் பண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சிங்கன்னா அந்த நொச்சி இலை ஸ்மெல்லுக்கு வண்டுக்கள் வராது. சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலத்தில் கொசுவோட தொல்லையும் கொசுவோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். ஸோ ஈவினிங் ஆனால் கொசுக்கடி தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த கொசுவை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் நான் இன்னைக்கு ஒரு கப் சாம்பிராணி எடுத்திருக்கேன். அந்த கப் சாம்பிராணியில் நம்ம இப்போ காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா நொச்சி இலையை, அந்த நொச்சி இலையை அந்த சாம்பிராணி மேலே போட்டு இதுலேயும் வீட்டில் உள்ள எல்லா இடத்துலையும் நீங்கள் அந்த புகையை காமிச்சிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய புகைக்கு வீட்டில் கொசுவோட தொல்லை அறவே இருக்காது. இது மழை காலன்றதுனால கொசு மட்டும் இல்லைங்க, இந்த மழை காலத்துக்கு சின்ன சின்ன வண்டுகள் பூச்சிகள் தான் வரும். ஸோ அந்த மாதிரி வண்டுகள் பூச்சிகள் கொசுவோட தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஈவினிங் ஆனால் இந்த மாதிரி நொச்சி இலையை யூஸ் பண்ணி நீங்கள் புகை போடுறதுனால இந்த புகை ஸ்மெல்லுக்கு கொசுவோட தொல்லையும் சின்ன சின்ன பூச்சிகள் தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். இந்த மழை காலத்துக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கால்லையோ கையிலையோ இந்த மாதிரி கீரல்களோ அடிப்பட்ட காயங்களோ இருந்துச்சுன்னா ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அதை க்யூர் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நொச்சி இலை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து அது கூடவே விளக்கெண்ணையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு ரெடி பண்ணிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்முக்கு ரெடி பண்ணிட்டு உங்கள் கையிலையோ கால்லையோ எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல நீங்கள் அந்த காயத்து மேலே வச்சீங்கன்னா அந்த காயம் சீக்கிரம் ஆறிடும். இந்த நொச்சி இலை பாக்டீரியாவை எதிர்த்து போராடும் குணம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பேஸ்ட் வந்து சீக்கிரம் புண்ணா ஆற வழிவகுக்கும். சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நொச்சி இலை யூஸ் பண்ணி புகை போடுறதுனால அந்த ஸ்மெல்லுக்கு கொசு வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு ஜன்னலில் நம்ம இந்த மாதிரி காஞ்ச நொச்சி இலையை வீட்டில் எத்தனை ஜன்னல் இருக்கோ அத்தனை ஜன்னலையும் மாட்டி வைக்கிறதுனால அது மூலமும் கொசு வராது. ஸோ இது வந்து ஒரு இயற்கையான பூச்சி வெரைட்டி. அதனால இந்த மாதிரி காஞ்ச நொச்சி இலையை வீட்டில் எத்தனை ஜன்னல் இருக்கோ அத்தனை ஜன்னல்லையும் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விடுறதுனால கொசு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மழை காலத்துக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்க.
tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசியில் சீக்கிரம் வண்டு வர ஆரம்பிச்சிடும். நம்ம எந்த அரிசி யூஸ் பண்ணாலும் அந்த அரிசியில் சீக்கிரம் வண்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி காஞ்ச நொச்சி இலையை அந்த அரிசியில் சேர்த்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிறதுனால அந்த ஸ்மெல்லுக்கு வண்டுகள் வராது. சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலத்தில் சளி பிரச்சனை, தலைபாரம், சைனஸ் பிரச்சனை அதிக அளவில் இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தேவையான தண்ணி சேர்த்து கேஸ் ஆன் பண்ணிடுங்க. தண்ணி சூடாகும் போதே நம்மளுக்கு தேவையான அளவு நொச்சி இலையை பிச்சு அந்த தண்ணியில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் ஆவி பிடிக்கிறதுனால தலைவலி, கழுத்து வலி, தலைபாரம், சைனஸ் பிரச்சனை வந்து குறையும். இதை யூஸ் பண்ணி ஆவி பிடிக்கிறதுனால சுவாச பிரச்சனை சீராக்கி நுரையீரலை பலப்படுத்தும். ஸோ இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நொச்சி இலையை சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி தேவையான அளவு நொச்சி இலையை சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து கான்சன்ட்ரேட்டட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தண்ணி கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதை டைல்யூட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் கத்திரி, வெண்டைக்காய் இந்த மாதிரி செடி வளர்ப்போம். சம்டைம்ஸ் வந்து சம்டைம்ஸ் மல்லி, ரோஜான்ட்டு பூ பூக்கிற செடியும் வளர்ப்போம். ஸோ அந்த மாதிரி செடிங்களுக்கு ஒரு சூப்பரான உரமாக தான் இந்த சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ண சொல்யூஷனை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது வந்து தேவையான அளவு கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்து நீங்கள் வளர்க்குற செடிங்களுக்கு ஊற்றலாம். இந்த தண்ணியை யூஸ் பண்ணுறதுனால செடியில் வரக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் தொந்தரவும் இல்லாமல் போகும். இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, அறவே பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு வேப்ப எண்ணெய் கலந்த தண்ணீரை அந்த செடிகள் மேலே தெளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நொச்சியில் தண்ணியை தெளிக்கிறதுனால இதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். பூக்களும் காய்கறிகளும் அதிக அளவு கிடைக்கும். சிம்பிள் ஐடியா, இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பாத வலி மற்றும் கால் வலியோட ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு சிம்பிள் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகன்ற பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருக்க நொச்சியிலே சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிடலாம். போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சூடு பொறுக்கிற அளவு தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியில் நம்ம அந்த தண்ணியில் காலை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்திங்கன்னா கால் வலியும் க்யூர் ஆகும். இது வந்து நீங்கள் ரெகுலராக செய்யலாம். இதனால் பாத வலியும் குறையும், டயர்ட்னஸும் இல்லாமல் போகும், காலில் உள்ள அழுக்கும் க்ளீன் ஆகும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க.
tips நம்பர் பத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற நொச்சி இலை பவுடர் எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் தேவையான அளவு நொச்சி இலை பவுடரை சேர்த்து இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிடுங்க. மூட்டை மாதிரி ரெடி பண்ணிட்டு ஒரு சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. எத்தனை வேணுமோ அத்தனை ரெடி பண்ணிடுங்க. இதை நம்ம இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு கபோர்ட்ல துணி வைக்கிற இடத்துல பூச்சிக்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு புக்ஸ்னா வைக்கிற அலமாரியில கரையான் பூச்சிக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மூட்டையை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து எத்தனை மூட்டை வேணுமோ அத்தனை மூட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு புக்ஸ் வைக்கிற அலமாரிலையும் ட்ரெஸ் வைக்கிற அலமாரிலையும் வச்சிங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு கரையானும் சரி பூச்சும் வராது. tips நம்பர் பதினொன்று. ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலி, கை கால் வலி, தசை பிடிப்புனால நிறைய பேர் அவதிப்படுவாங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணீரில் தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷான நொச்சி இலையை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷம் அந்த தண்ணியில எல்லாம் மூடி விட்டுருங்க. நார்மல் சூடு வந்ததுக்கப்புறம் அந்த இலையோட சத்து எல்லாம் அந்த தண்ணியில இறங்கியிருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குளிக்கிறதுனால உடல் வலி, தசை பிடிப்பு எல்லா பிரச்சனையும் கண்ட்ரோல் ஆயிருக்கும். ரொம்ப நாள் இந்த பிரச்சனைனால அவதிப்படுறவங்க டாக்டர் ரெக்கமெண்டேஷன் ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.